யோகி பாபு அவர்களோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இதனால் வந்து பல நடிகர்களே வந்து யோகி பாபு வந்து ஓவர்டேக் வந்து செஞ்சுருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இப்போ தமிழ் சினிமாவில் சின்ன திரைப்படங்கள் இருந்து பெரிய திரைப்படங்கள் வரைக்கும் வந்து யோகி பாபு அவர்களோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஹீரோ இல்லாமல் கூட படம் எடுத்துருவாங்க, ஆனால் யோகி பாபு இல்லாமல் நாங்கள் படமே எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் வந்து அந்தளவுக்கு ஆர்வமாக வந்து இருக்காங்க. இப்போ வந்து யோகி பாபு அவர்கள் ஒரு திரைப்படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது யோகி பாபு அவர்கள் வந்து சில திரைப்படங்கள் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவாங்க, சில திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் சீன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து யோகி பாபு அவர்களோட சம்பளம் வந்து ஒரு படத்துக்காக வாங்குவது இல்லையா, ஒரு நாளைக்கு வந்து யோகி பாபு அவர்கள் சம்பளம் வாங்குறாங்களா? ஒரு நாளைக்கு வந்து யோகி பாபு அவர்களோட சம்பளம் வந்து 12 லட்சத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது திரைப்படங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து பெரும் நடிகர்கள் பெரும் நடிகைகளை விட வந்து ஓவர்டேக் யோகி பாபு செஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்து கொண்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?